இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் நான்காம் திருவசனம். ஆண்டவரோடு இணைந்து என்றும் மகிழுங்கள். மீண்டும் கூறுகிறேன், மகிழுங்கள். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். பெற்றோர்களிடம் ஒரு கேள்வி: ஏன் இரண்டு பேரும் இவ்வளவு கஷ்டப்பட்டு உழைக்கின்றீர்கள் என்று கேட்டால் என்ன பதில் சொல்வீர்கள்? நீங்கள் எல்லோரும் எங்கள் பிள்ளைகளுக்காக உழைக்கின்றோம், அவர்கள் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்க வேண்டும், அதற்காகத்தான் உழைக்கின்றோம் என்பீர்கள் அல்லவா? அதுபோல ஒவ்வொருவரும் மகிழ்ச்சி ஒன்றையே இலக்காக வையுங்கள். கிடைக்கும் இடத்தில் மகிழ்ச்சியை பெற்றுக்கொண்டு கிடைக்காத இடத்தில் யாருடைய வாழ்க்கையிலாவது மகிழ்ச்சி இல்லை, சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை என்றால் அங்கே அந்த குடும்பத்தில், அந்த நபருக்கு, அந்த வீட்டில் உங்கள் மகிழ்ச்சியை கொடுங்கள், பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒரு சின்ன குழந்தையை பாருங்கள், அது எப்போதும் மகிழ்ச்சியாய் விளையாடிக் கொண்டு இருக்கும். பசித்தால் அழும், அவ்வளவுதான். குழந்தைக்கு எந்த கவலையும் இல்லை சகோதரி, எனக்கு அப்படியா? நாளையை பற்றியும் நாளைய தேவைகளை பற்றியும் நினைத்தாலே என்னுடைய மகிழ்ச்சி, சந்தோஷம், தூக்கம் எல்லாம் காற்றில் போய்விடுகின்றது என்று கூறுகிறீர்களா? சிரித்தே எத்தனையோ நாட்கள் ஆகிவிட்டது. நாங்கள் குடும்பத்தோடு ஒன்றாக அமர்ந்து சாப்பிட்டு பீச், பார்க் என்று வெளியே போய் பல நாட்கள் ஆகிவிட்டது. சரி, நான் ஒன்று கேட்கின்றேன். எப்போதும் கவலையாயிருந்தால் மட்டும் நம்மை சுற்றி இருக்கின்ற பிரச்சனைகள் சரியாகிவிடப் போகின்றதா என்ன? நாம் அழுது சாதிக்கப் போவது என்ன? கவலைப்பட்டு சோகமாயிருந்து பெறப்போவது என்ன? இந்த துக்கத்தையும் அங்கலாய்ப்பையும் நமக்குள் விதைப்பது, நாம் எப்போதும் சோகமாய் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவது யார் என்று உங்களுக்கு தெரியுமா? அது சாத்தான், சத்ருவானவன். ஏன் நாம் மகிழ்ச்சியாக இருந்தால் என்ன செய்வோம்? கடகடவென நம் கடமைகளை எல்லாம் சரியாக செய்து விடுவோம். வீட்டில் நிம்மதி இருக்கும், எல்லோரிடமும் சந்தோஷமாக பேசுவோம், குடும்பம் கலகலப்பாக இருக்கும். ஒன்றாக சேர்ந்து கோவிலுக்கு குடும்பமாக போவோம், ஜெபிப்போம்.
இதையெல்லாம் நம்மை செய்யவிடக்கூடாது. எப்போதும் ஒரு அழுக்கு ட்ரெஸ்ஸை, ஷார்ட்ஸை போட்டுக்கொண்டு குளிக்காமல், சமைக்காமல், தலை வாராமல் துக்கமாகவே இருக்க வேண்டும். அப்போதுதான் நாம் இயேசுவை மறப்போம், அவரை விட்டு விலகுவோம், ஜெபிக்க மாட்டோம். ஆனால் தேவன் விரும்புவதை கொஞ்சம் கேளுங்களேன். ஆண்டவரோடு இணைந்து என்றும் மகிழுங்கள். மீண்டும் கூறுகிறேன், மகிழுங்கள். இதுவே இன்றைய நாள் வசனம். அதில் மகிழுங்கள் மகிழுங்கள் என்று நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரண்டு முறை அழுத்தமாக கூறுகின்றார். எனவே சந்தோஷமாயிருங்கள். நம் வாழ்க்கை அவர் கையில் இருக்கின்றது. நம் தகப்பனாகிய இயேசுவாகிய ஆண்டவரின் கையில் இருக்கின்றது. அவர் பார்த்துக் கொள்வார், அவர் நடத்துவார், அவர் தேவைகளை சந்திப்பார். வாசல்கள் திறக்கும், ஜெயம் பிறக்கும். ஜெபிக்கலாமா? இயேசுவே, சதா காலமும் நாங்கள் கர்த்தருக்குள் உமக்குள் சந்தோஷமாயிருக்க எங்களுக்கு கற்றுத்தாரும். எங்கள் இயேசு, எங்கள் நாதர், நீர் உயிரோடு இருக்கும்போது அனைத்தையும் நீர் பார்த்துக் கொள்வீர். பிறகு ஏன் நாங்கள் கவலையாயிருக்க வேண்டும்? இனி நாங்கள் எந்நாளும் மகிழ்ச்சியாயிருக்க உதவும் இயேசுவே, வழி நடத்தும் இயேசுவே. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.